Hello viewers, welcome to this channel. நாம் இன்னைக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட ஒன் வேர்ட் பார்த்துட்ருக்கோம். இயல் ஒன்னில் அதோட கண்டினியூஷன் தான் வந்து இந்த வீடியோ. ஸோ கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொறுத்துகை இல்லை மீனிங் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதோட மீனிங் பார்த்தீங்கன்னா நாணல்னா தோகை, பலானா இலை, கமுகுனா கூந்தல், சப்பாத்தி கல்லினா மடல். ஓகேங்களா? நியமித்தனா உருவாக்கிய, விளைவுங்கிறது வந்து வளர்ச்சி, ஊழி அப்படிங்கிறது நீண்ட காலப்பகுதி. ஓகேங்களா? ஸோ இது வந்து புலவருக்கு என்னன்னா வேல், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், விளைவுக்கு நீர். ஓகேங்களா? ஸோ இது வந்து பொருளாகவும் கேட்கலாம், இல்லை மேட்சாகவும் கேட்கலாம். ஓகேங்களா? பொறுத்துக அப்படின்னு சொல்லியும் கேட்கலாம். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கால அளவை குறிப்பது எதுனா மாத்திரை. ஓகேங்களா? ஸோ ஆயுத எழுத்தை வந்து நம்ம வந்து உச்சரிக்கும் போது நமக்கு என்ன கால அளவு கிடைக்கும்னா அரை மாத்திரை. மெய் எழுத்துக்களோட உச்சரிப்புக்கு நமக்கு கிடைக்கிற கால அளவு வந்து அரை மாத்திரை. குறில் எழுத்துக்களோட கால அளவு வந்து ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்களோட உச்சரிப்புக்கு நமக்கு கிடைக்கிற கால அளவு வந்து இரண்டு மாத்திரை. ஓகேங்களா? ஸோ கால அளவுங்கிறது நம்ம மாத்திரையால் குறிப்போம். ஆயுத எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை, மெய் எழுத்துக்கும் அரை மாத்திரை தான். குறிலுக்கு வந்து ஒரு மாத்திரை, நெடிலுக்கு வந்து இரண்டு மாத்திரைகள். ஓகேங்களா? ஸோ இப்போ இது யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இந்த மாதிரி இந்த லைன் வந்து யார் சொன்னா, இந்த மாதிரி பாடியவர் யார் கேட்டால் பாரதியார். என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று பாடியவர் யாருன்னு கேட்டால் அதுவும் பாரதியார் தான். ஓகேங்களா? ஸோ இப்போ சம் லைன்ஸ் கொடுத்துட்டு வந்து இது எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி, இந்த லைன் வந்து எந்த நூலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார் நாற்பதுங்கிற நூலில் இருக்குது. அந்த நூலோட ஆசிரியர் வந்து கண்ணன் கூத்தனார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம். ஸோ இந்த லைன் வந்து தொல்காப்பியத்தில் வந்து நமக்கு வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? அந்த புக்கில் தான் நமக்கு வருது. தொல்காப்பியர் ஆசிரியர் நமக்கு தெரியும், தொல்காப்பியர். ஓகேங்களா? கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடி, இந்த லைன் வந்து எந்த நூலில் இருக்குன்னா நற்றிணை. நெடுவெல்லூசி நெடுவசி பறந்து விடு, இந்த லைன் வந்து எந்த நூலில் இருக்குன்னா பதிற்று பத்து. ஓகேங்களா? ஸோ இது போக நமக்கு வந்து ஒவ்வொரு எண்ணுக்கும் நமக்கு வந்து தமிழ் எழுத்துக்கள் உண்டு. ஸோ அந்த எண்களுக்கான தமிழ் எழுத்துக்கள் நம்ம படித்து வச்சுக்கணும். இது வந்து மேபி இந்த கேங்கிறது கொடுத்து இதுக்கான எண் எது அப்படின்னு கேட்கலாம். அப்போ நம்ம ஒன்று நம்ம ஆன்சர் எழுதணும். இல்லை நான்கு என்ற எண்ணுக்குரிய தமிழ் எழுத்து எதுன்னு கேட்டால் ச. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இதை கொடுத்து நான் தமிழ் எழுத்துக்களை கொடுத்து நமக்கு வந்து நம்பர்ஸ் கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லை இந்த எண்களை கொடுத்து நமக்கு தமிழ் எழுத்துக்களை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பொறுத்துக்க கேட்கவும் நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது நம்ம ஃபுல்லாகவே நம்ம தரவாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஸோ இதில் வந்து நம்ம எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஆறாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான ஒன் வேர்ட் நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ tnpsc exam பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the question நமக்கு வந்து இதுலேருந்து தான் வரும். ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இதை படிங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் எழுதுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து இயல் ஒன்று ஆறாம் வகுப்பு போர்ஷன் நமக்கு முடியுது. ஸோ அடுத்த போர்ஷன் நம்ம வந்து அடுத்த வீடியோ நம்ம கண்டினியூவாக பார்ப்போம். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.